ஆயுத பூஜை, தீபாவளி போன்ற பண்டிகை விடுமுறைக்காக தென் மாவட்டங்களுக்கு பல சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. அதுல சில ரயில்களுக்கான ஒப்புதல் கிடைச்சிருக்கு. ரயில்கள் இயங்கக்கூடிய தேதி மற்றும் கால அட்டவணையும் தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்காங்க. தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to railnewsvlog. வண்டி எண் 06012 Nagercoil to Tambaram weekly express special train September 28ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 26ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள்ல நைட்டு 11:15க்கு நாகர்கோயிலிருந்து கிளம்பி மறுநாள் மதியம் 12:30க்கு தாம்பரம் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06011 Tambaram to Nagercoil weekly express special train September 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமைகள்ல தாம்பரத்திலிருந்து ஈவினிங் 3:30க்கு கிளம்பி மறுநாள் அதிகாலையில 5:15க்கு நாகர்கோவில் ரீச் ஆகுது. இந்த வண்டி 22 LHB பெட்டிகளோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06123 Chennai Central to Podanur weekly express special train September 25ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 23ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளை நைட்டு 11:50க்கு சென்ட்ரல்ல இருந்து கிளம்பி மறுநாள் காலையில 8:30க்கு போத்தனூர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06124 Podanur to Chennai Central weekly express special train September 26ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 24ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்ல போத்தனூர்ல இருந்து ஈவினிங் 6:30க்கு கிளம்பி மறுநாள் அதிகாலையில 3:15க்கு சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகுது. குறிப்பா இந்த வண்டியை சென்னை சென்ட்ரல்ல இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயக்குறதுக்கு பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஆனா சென்ட்ரல்ல இருந்து போத்தனூர் வரைக்கும் இயக்க இந்த ரயிலுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்த வண்டி 22 LHB பெட்டிகளோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06121 Chennai Central to Sengottai weekly express special train September 24 முதல் அக்டோபர் 22 வரைக்கும் ஒவ்வொரு புதன்கிழமைகள்ல ஈவினிங் 3:10க்கு சென்னை சென்ட்ரல்ல இருந்து கிளம்பி மறுநாள் காலையில 6:30க்கு செங்கோட்டை ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06122 Sengottai to Chennai Central weekly express special train September 25ல இருந்து அக்டோபர் 23 வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகள்ல நைட் 9 மணிக்கு செங்கோட்டையில இருந்து கிளம்பி மறுநாள் காலையில 11:30க்கு சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகுது. இந்த வண்டி 17 LHB பெட்டிகளோட முழுவதுமா இந்த வண்டி ஏசி ட்ரெயினா இயங்க போகுது. இந்த வண்டிக்கு அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், தென்காசி ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. ரயில் பயணிகள் சங்கத்தின் சார்பாக பாவூர் சத்திரத்துக்கு நிறுத்தம் வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06070 Tirunelveli to Chennai Egmore weekly express special train September 25ல இருந்து அக்டோபர் 23 வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளை நைட்டு 9:30க்கு திருநெல்வேலியிலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில 10 மணிக்கு சென்னை எக்மோர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06069 Chennai Egmore to Tirunelveli weekly express special train September 26ல இருந்து அக்டோபர் 24 வரைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளை மதியம் 12:30க்கு எக்மோர்ல இருந்து கிளம்பி மறுநாள் மிட் நைட்டு 1:30 திருநெல்வேலி ரீச் ஆகுது. இந்த வண்டி 22 எல்ஹெச்பி பெட்டிகளோட இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, தேவக்கோட்டை ரோடு, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06018 Thoothukudi to Chennai Egmore weekly express special train September 29ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமைகளை நைட்டு 11:15க்கு தூத்துக்குடியிலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில 10:45க்கு சென்னை எக்மோர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06017 Chennai Egmore to Thoothukudi weekly express special train September 30ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 28ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்ல மதியம் 12:30க்கு சென்னை எக்மோர்ல இருந்து கிளம்பி மறுநாள் நைட்டு 11:15க்கு தூத்துக்குடி ரீச் ஆகுது. இந்த வண்டி 18 ஐசிஎஃப் பெட்டிகளோடு இயங்க இருக்கு. இந்த வண்டிக்கு தூத்துக்குடி மேலூர், கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, தாம்பரம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. அடுத்ததா வண்டி எண் 06054 Nagercoil to Chennai Central weekly express special train September 30ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 28ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்ல காலையில 9:15க்கு நாகர்கோயிலிருந்து கிளம்பி நைட்டு 11:30க்கு சென்னை சென்ட்ரல் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் 06053 Chennai Central to Nagercoil weekly express special train October 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 29ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு புதன்கிழமைகள்ல அதிகாலையில 4:15க்கு சென்னை எக்மோர்ல இருந்து கிளம்பி நைட்டு 8:30க்கு நாகர்கோவில் ரீச் ஆகுது. இந்த வண்டி 24 ஐசிஎஃப் பெட்டிகளோட இயங்க இருக்கு. இந்த வண்டி முழுவதுமா பகல் நேரத்துல இயங்கக்கூடிய ஒரு வண்டியா இருக்கு. இந்த வண்டிக்கு வள்ளியூர், நாங்குநேரி, திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. சிறப்பு வண்டிகளுக்கான முன்பதிவு இன்னும் தொடங்கல. முன்பதிவு தொடங்கணும்னு நம்ம சேனல்ல அப்டேட் பண்றோம். மேலும் ரயில் பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.